கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் நாற்பத்தி ஒன்று ஒன்று. சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். இந்த சங்கீதம் எளியவர்கள், வறியவர்கள் மற்றும் தேவையுள்ளவர்களுக்கு உதவி செய்வதனால் உண்டாகும் ஆசீர்வாதங்களை குறித்து அதில் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தையாயிருக்கும் பொழுது கர்த்தர் கொடுக்கிற விசேஷித்த ஆசீர்வாதங்கள் உண்டு. தீங்கு நாளில் அவர் உங்களை விடுவிப்பார். அவர் உங்களை பாதுகாத்து உங்களை உயிரோடே வைப்பார். இந்த பூமியில் நீங்கள் பாக்கியவான்கள் என்று அழைக்கப்படுவீர்கள். உங்கள் எதிரிகளின் இஷ்டத்திற்கு கர்த்தர் உங்களை ஒப்பு கொடுக்காமல் உங்களுக்கு தேவை ஏற்படும் போதெல்லாம் உங்களை பலப்படுத்தி சகாயம் செய்வார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அநேக நேரங்களில் நீங்கள் உபத்திரவங்கள் மற்றும் சோதனைகள், பயம், வியாதி, ஆரோக்கிய குறைவு மற்றும் பணத்தில் நஷ்டம் இவைகளின் வழியாக கடந்து செல்லும் போது செல்கிறீர்கள். உங்களுக்கு அருகில் அல்லது உங்கள் சுற்றுப்புறத்தில் தேவையோடு வாழுகிற ஜனங்களை குறித்த சிந்தை உங்களுக்குள் காணப்படாதது இதற்கு காரணமாயிருக்கலாம். ஆகவே இந்த உபத்திரவங்களின் வழியாக செல்கிற ஜனங்களுக்கு உங்களால் இயன்ற விதத்தில் எப்படிப்பட்ட உதவிகளை செய்ய முடியுமோ அவைகளை கண்டிப்பாக செய்யுங்கள். பசியால் வாடுகிறவர்களுக்கு உணவு கொடுங்கள். மற்றவர்களுக்கு முன்பாக தேவனுடைய அன்பு, மன்னிப்பு மற்றும் இரக்க குணத்திற்கு சாட்சிகளாக நீங்கள் காணப்படுங்கள். பிரியமானவர்களே, நாட்கள் மிக வேகமாக கடந்து சென்று கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய வருகை எந்த நேரமும் சம்பவிக்கலாம். அதற்கு முன்பாக உங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஏழைகளுக்கு உதவி செய்ய தீர்மானத்தோடு செயல்படுங்கள். ஒருபோதும் அப்படிப்பட்டவர்களை உப உதாசீனப்படுத்த வேண்டாம், புறக்கணிக்க வேண்டாம். உங்கள் உபத்திரவங்களிலிருந்து உங்களை தூக்கி எடுக்க கர்த்தர் ஆயத்தமாயிருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. உதவியற்றவர்களுக்கு, தேவையில் இருக்கிறவர்களுக்கு உதவி செய்யும்படி ஒரு நல்ல இருதயத்தை இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் தருவீராக. அப்படிப்பட்ட தெய்வீக சிந்தை எல்லாருக்கும் வேணும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு உதவி செய்யும் போது நாங்களும் ஆசீர்வதிக்கப்படுவோமே. உம்முடைய வருகை சமீபமாக இருக்கிறபடியால் நாங்களும் எங்களால் ஆன காரியங்களை செய்ய ஆண்டவரே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. திக்கற்றவர்களை உதாசீனப்படுத்தி விடாதபடி, புறக்கணிக்காதபடி அவர்களை தாங்க உதவி செய்வீராக. அந்த சிந்தைகளை கர்த்தர் எங்களுக்கு தாங்க. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.